வணக்கம். இஸ்லாமியர்களின் பயன்பாட்டில் உள்ள மயான இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நகராட்சி ஆணையர் வாகனத்தை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஜமாத்துக்கு சொந்தமான எண்பத்தி ரெண்டு சென்ட் இடத்தை கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்கள் மயானமாக பயன்படுத்தி வருகின்றனர். இதில் நாற்பது சென்ட் இடம் மயானமாகவும் மீதமுள்ள இடம் இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்யப்படும் போது தொழுகை செய்வதற்காகவும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்லாமியர்களின் மயான இடத்தில் மூன்று தனி நபர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். இதனால் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதற்கு இடம் போதுமானதாக இல்லை என கூறி ஆக்கிரமிப்புகளை நகராட்சி நிர்வாகம் அகற்றி தர வேண்டும் என கடந்த சில மாதங்களாக இஸ்லாமியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை இன்று எடுக்கும் என கூறிய நிலையில் நகராட்சி நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த இஸ்லாமியர்கள் மயான பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்றிட வேண்டும் எனவும் அதுவரை மயானத்திற்கு அருகில் உள்ள வாகனத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இரவு முழுவதும் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு உணவு தயாரிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதனால் ஜெயங்கொண்டம் பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது ஜெயங்கொண்டம் நகராட்சி ஆணையர் வாகனத்தில் புறப்பட்ட போது இடைவேளையில் மறித்த இஸ்லாமிய மக்கள் தங்களுக்கு உரிய பதிலை கூறிவிட்டு செல்ல வேண்டும் என மறித்து மறியல் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இஸ்லாமிய மக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சுன்னத் வல் ஜமாத்திற்கு சொந்தமான மயானம் சர்வே எண் நானூற்றி ஐம்பத்தி ஏழு பார் ஒன்று எண்பத்தி ரெண்டு சென்ட் இடத்தை கிட்டத்தட்ட அதில் நாங்கள் வந்து நாற்பது சென்ட்டுக்கு மேலே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு சென்ட்டு வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. அந்த ஆக்கிரமிப்பை வந்து மூணு நபர்கள், அதாவது அப்துல் மஜீது, ரஹயா பீவி, இன்னொரு நூர்ஜஹான் அப்துல் மஜீது ஆகிய மூன்று பேரும் வந்து கிட்டத்தட்ட சுமார் முப்பது வருட காலமாக வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து அகற்ற சொல்லி நாற்பது வருடமாக போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். பல முறை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி கடைசியாக வந்து நகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த நகராட்சி நிர்வாகம் மெத்தன போக்கனால நகராட்சி நிர்வாகம் வந்து எங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாத காலமாக எங்களை அலக்கழிக்கிறாங்க. இப்போ கடைசியில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ரிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இன்றைக்கி இடிக்க ஆர்டர் போட்டுட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்த ஆணையர் ரிட்டு போட்டிருக்காங்க, அதனால் இப்போ இடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து ரெண்டு இடம் வந்து நான் எங்களோட கஸ்டடியில் இருக்குது. நாங்கள் வந்து ஜனாசா தொழுகைக்காக வச்சிருக்கிற இடத்த வந்து இதுலேயும் ஆக்கிரமிப்பில் இருக்குது, நாங்கள் இடிக்க போகிறோன்னு வந்து வந்து சொல்கிறாரு. ஆனால் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாட்டேங்கிறாரு. இது வந்து அரசு அரசு வந்து இதில் கவனம் செலுத்தி உடனடியாக இந்த ஆக்கிரமிப்பை எங்களுக்கு அகற்றி தரணும். இல்லைன்னா தொடர் போராட்டம் நடைபெறும்.
பேர் சொல்லுங்க. பேர் பேர்.
பர்கத், ஜெயங்கொண்டம்.